கைவினை கலைஞர்களின் திறமை மற்றும் பாரம்பரியத்தை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் மத்திய அரசு நடத்தி வரும் தேசிய கைவினைப் பொருட்கள் வாரம் வரவேற்பை பெற்றுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சேலத்தில் கைவினை கலைஞர்கள் நேரடியாக கைவினைப் பொருட்களை பொதுமக்கள் முன்னிலையில் உருவாக்கி காண்பித்தனர். இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
பாரம்பரிய கைவினை கலைஞர்களை கௌரவப்படுத்திடும் வகையில் மத்திய அரசின் ஜவுளித்துறை சார்பில் ஆண்டுதோறும் டிசம்பர் 8ஆம் தேதி தொடங்கி 14ஆம் தேதி வரை தேசிய கைவினைப் பொருட்கள் வாரம் கொண்டாடப்படுகிறது. இந்த வாரம் முழுவதும் கைவினை கலைஞர்கள் தயாரித்த பாரம்பரிய மற்றும் நவீன கைவினைப் பொருட்கள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் சேலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த கைவினை கலைஞர்களின் நேரடி செயல்முறை விளக்க காட்சி மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வினை சேலம் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் திருமதி பொன்மணி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சர்வதேச அளவில் பிரபலமான சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி மர சிற்பம், பஞ்சலோகத்தில் சிலை தயாரித்தல், மர வேலைப்பாடுகள், மூங்கிலில் சிறப்பு வடிவங்களை உருவாக்குதல் என தேசிய மற்றும் மாநில விருதுகளை பெற்ற கைவினை கலைஞர்கள் கைவினைப் பொருட்களை உருவாக்கினர். வழக்கமாக பொருட்களை மட்டுமே பார்க்கும் பொதுமக்களுக்கு ஒவ்வொரு பொருளையும் கலைஞர்கள் எந்த அளவிற்கு சிரமப்பட்டு உருவாக்குகின்றனர் என்பதை வெளிக்காட்டும் வகையில் இந்த நிகழ்வு அமைந்திருந்தது. மத்திய அரசின் ஜவுளித்துறை சார்பில் கைவினை கலைஞர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டு அவர்களுடைய உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்ய மாநில அளவிலும் தேசிய அளவிலும் வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதாக கூறுகிறார் அபிவிருத்தி ஆணைய உதவி இயக்குனர் திருமதி நீதா.
நம்ம கைத்தொழில் வந்து இங்கே கூட நம்ம ஜுரிடிக்ஷனில் கூட 20,000, எபோவ் 20,000 ஆர்டிஷனுக்கு நம்ம வந்து கார்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்குது. அതായത് രകരകാല ഉള്ള ക്രാഫ്റ്റ്സ്മാൻ ഓൾ ഓവർ ഇന്ത്യ இந்த கைத்தொழில் ചെയ്തിട്ടിരിக்குது.
சிறப்பு கண்காட்சியில் பஞ்சலோக சிலைகள், பித்தளை விளக்குகள், மர சிற்பங்கள், தஞ்சாவூர் கலைத்தட்டுகள், தலையாட்டி பொம்மைகள், ஓவியங்கள், பித்தளை சிலைகள், காகித கூழ் பொம்மைகள், வெள்ளை உலோகம் மற்றும் கருப்பு உலோக சிலைகள், சுடுமண் பொருட்கள் உள்ளிட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மத்திய அரசின் இந்த முயற்சி கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடும் வகையில் அமைந்துள்ளதாக கைவினை கலைஞர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு நிறைய சலுகைகள்லாம் கொடுத்துட்ருக்கு. தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் ரெண்டும் சேர்ந்து எங்களுக்கு ஸ்டால் போடுறது, டெல்லி வரைக்குமே எங்களுக்கு ஸ்டால் எல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் அது மூலிமா எங்களுக்கு கார்டெலாம் கொடுத்துருக்காங்க. அது மூலிமா நாங்கள் ரொம்ப பயனடைகிறோம். எங்களை மாதிரி இல்லாத இன்னும் நிறைய பேர்த்துக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன் நான்.
இந்த வார விழா அப்படிங்கிற நிகழ்வில் கலந்துக்கிற ஆர்டிசான்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய இதை சார்ந்து இருக்கக்கூடிய மற்ற ஆர்டிசான்களும் இது மாதிரி நாமளும் இது மாதிரி வார விழாவில் கலந்துக்கணும், இன்னும் நம்ம சிறப்பாக செய்யணுங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கிற அமைப்பில் தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
ஒவ்வொரு படைப்பும் மணிக்கணக்கில் கடுமையான உழைப்பிற்கு பிறகே உருவாகிறது. அழகிய படைப்புகளை உருவாக்கும் கைவினை கலைஞர்களின் வாழ்க்கையும் அழகாக மாற மத்திய அரசு சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.